நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்கன்றது முக்கியம் இல்லை, எவ்வளோ சேமிக்கிறீங்கன்றது தான் முக்கியம். பாஞ்சாயிரம் சம்பளம் வாங்குறவங்க கூட ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்குறவங்க விட நல்ல ஃபினான்ஷியல் லைஃப் வாழறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இப்போ நான் சொன்னது உங்களுக்கு மோட்டிவேஷனுக்காக இல்லை, இதுதான் உண்மையான ரியாலிட்டியே. இந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா உங்கள் பணம் ஏன் காணாமல் போகுது அப்படின்னு எக்ஸாக்ட் காரணம் வந்து உங்களுக்கு புரியும். ஸோ வாங்க வீடியோவில் போகலாம். நம்மளோட காமன் பிலீஃப் என்னது? சம்பளம் அதிகரிச்சா வாழ்க்கை செட் ஆகிடும். பட் ரியாலிட்டி என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சம்பளம் அதிகரிக்கும் போதே செலவுகளும் அதை விட வேகமாக அதிகரிக்குது. அது ஏன்னு சொல்லிட்டு தெரியல, பட் இப்படி தான் நடக்குது. எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இருபதாயிரம் சம்பளம் வாங்குறீங்கன்னா பைக் இஎம்ஐ வந்து கட்டணும். நாற்பதாயிரம் சம்பளம் வாங்கினா கார் இஎம்ஐ கட்டணும். அண்ட் எழுபதாயிரம் சம்பளம் வாங்குறவங்களுக்கு ஹோம் லோன் வந்து கட்டணும். இப்படி நம்ம எவ்வளோதான் சம்பளம் வாங்கினாலும் காசுக்கான தேவை வந்துன்னு தான் இருக்குது. சம்பளம் வளருது, ஆனால் ஃப்ரீ கேஷ் நம்ம கிட்ட நிற்கிற கேஷ் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக இல்லை, ஜீரோ தான் இருக்குது. இதை தான் lifestyle inflation சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம செலவை கண்ட்ரோல் பண்றது கஷ்டம்னு நினைக்கிறோம். காரணம் பார்த்தீங்கன்னா இஎம்ஐ கல்ச்சர். இப்போ வந்து ஃபோனுக்கு இஎம்ஐ, பைக்குக்கு இஎம்ஐ, ஷாப்பிங்க்கு இஎம்ஐ, எல்லாத்துக்கும் இஎம்ஐ வந்ததுனால எல்லாத்தையும் நம்ம இஎம்ஐல வாங்கின்னு இருக்கிறோம். மந்த்லி சேலரி வருது, ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டிவைட் ஆகிருக்குது. இங்கே கொடுக்கணும் அங்கே கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி பிரித்து வச்சிடறோம். ஸோ சேலரி வந்து நிற்க மாட்டுது. அடுத்த காரணம் வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் கம்பேரிசன் தான். அவன் வந்து இதை வாங்கிட்டான், ஆனால் நான் வந்து அதை வாங்கலை. அவன் வந்து அதை வாங்கிட்டான், நான் வந்து எதையுமே நான் வாங்காம இருக்கிறேன். ஸோ நான் ஏன் வாங்காம இருக்கிறேன்ற கேள்வி தான் நமக்குள்ள அதிகமாக இருக்குது. அதுக்கடுத்து இது பத்தாததுக்கு இன்ஸ்டாகிராம் வேறு. இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ண நான் இது பண்ணிட்டேன் அதை பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ஒருத்த ஒருத்தரும் ஒரு ஒரு ரீல்ஸ் போட்டுனுறானுங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப நமக்குள்ளே ஒரு தாழ்வு உணர்ச்சி வருது. அவங்களால அதை பண்ண முடியுது, நம்மளால ஏன் அதை பண்ண முடியல, அப்ப நம்ம அவ்வளவுதானு சொல்லிட்டு நமக்குள்ளே ஒரு தாட் வந்து இன்ஸ்டாகிராம்ல உருவாக்குது. அதனால நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இன்ஸ்டாகிராம்ல எதை காட்டணும் அதை நம்பாதீங்க, அது ரியல் லைஃப் கிடையாது. அவன் அவன் என்னென்ன பண்ணான்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. அதனால அதையும் உங்களோட லைஃபையும் கம்பேர் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. அதுக்கடுத்த காரணம் என்னதுன்னா ட்ராக்கிங் தான். நம்ம மட்டும் வர்ற காசு அங்க இங்கன்னு சொல்லிட்டு போட்டுடுறோம். அது எங்க போகுது எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு அதை நம்ம ட்ராக்கே பண்ண மாட்டோம். ஆயிரம் ஐநூறுன்னு சொல்லிட்டு அங்க இங்கன்னு சொல்லிட்டு போவோம். ஆனா நமக்கு வந்து அது எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு தெரியாது. மாச கடைசியில் ஏன்டா நம்ம கிட்ட காசு இல்லை, எப்படி இந்த காசுலாம் போச்சுன்னு சொல்லிட்டு அப்ப நம்ம யோசிப்போம். இப்போ உங்களுக்கு சிம்பிளா ஒரு வழி வந்து நான் சொல்றேன். சேலரி வந்தோடனே ஃபர்ஸ்ட் நான் அதை செலவு பண்ணணும் இதை செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லா காசையும் அப்படி செலவு பண்ணிடாதீங்க. ஃபர்ஸ்ட் சேலரி வந்தோடனே கொஞ்சம் சேவ் பண்ணி வைங்க. அதுக்கடுத்து மீதி இருக்கும் பார்த்தீங்களா காசு, அதை வச்சு லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வாழ பழகிக்கோங்க. கஷ்டமாக தான் இருக்கும் ஸ்டார்டிங்கில், பட் இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பண்ண ஆரம்பிச்சோம்னா ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு நமக்கு ஈஸியாக இருக்கும். சரி வந்தோடனே நம்ம இதை வந்து எடுத்து வச்சிடணும், அதுக்கடுத்து மீதி இருக்கிறதுல வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிய வந்துடும். அண்ட் அதே மாதிரி சேவிங்னா பேங்க்ல வந்து போட்டு வைக்கிறது கிடையாது. எமர்ஜென்சி ஃபண்டு, இன்சூரன்ஸ், அதுக்கடுத்து ஸ்மால் இன்வெஸ்ட்மெண்ட், இது எல்லாமே தான் வந்து பார்த்தீங்கன்னா சேவிங் சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இதுதான் உண்மையான வெல்த் வளர்றதுக்கான ஆப்ஷன்ஸே. இப்போ நான் சொன்னதை வச்சு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மாதிரி சொல்றேனே. இப்போ உங்களுக்கு முப்பதாயிரம் சேலரி வருதுன்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. இப்போ அந்த முப்பதாயிரத்துல ரெண்ட் வந்து ஒரு எட்டாயிரம் போயிடுது. அதுக்கடுத்து சாப்பாடு செலவு அஞ்சாயிரம், அப்புறமா டிராவல் இங்கே எங்கேயும் போயிட்டு வர்றது மூவாயிரம் அதுக்கு செலவு, அப்புறம் இஎம்ஐ அதுக்கு நாலாயிரம், அதுக்கடுத்து மற்ற இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம். ஸோ டோட்டல் எக்ஸ்பென்ஸ் வந்து அந்த முப்பதாயிரத்துல இருபத்தி மூணாயிரம் வந்து ஆயிடுது. ஸோ மீதி ஏழாயிரம் வந்து கையில் நிற்குது பார்த்தீங்களா? அதை மூவாயிரம் எமர்ஜென்சி ஃபண்டை எடுத்து வைங்க. அதுக்கடுத்து ரெண்டாயிரம் எஸ்ஐபி. எஸ்ஐபினா என்னன்னா சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது இப்போ ரெண்டாயிரத்தை எடுத்து மியூச்சுவல் ஃபண்டில் இல்லை அந்த மாதிரி இதில் வந்து போட்டு வைக்கலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் பஃபர். பஃபர்னா சேஃப்டி மணி மாதிரி. இப்போ திடீர்னு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பைக் ரிப்பேர் ஆகலாம், இல்லை ஃபோன் ரிப்பேர் ஆகலாம், இல்லை திடீர்னு வேற எங்கேயா நம்ம வெளியில போக வேண்டியது இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைம்ல இந்த காசை வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பெரிய அமௌண்ட் இல்லை தான், ஆனால் இதை நம்ம கன்சிஸ்டண்ட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக பில்ட் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா கன்ஃபார்மாக இந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு டெவலப் ஆக ஆரம்பிக்கும். சம்பளம் இன்க்ரீஸ் ஆகிறது நம்ம கண்ட்ரோலில் கிடையாது, ஆனால் செலவு கண்ட்ரோல் பண்ணுறது நம்ம கையில தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து நான் முடிக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்துச்சு, நான் சொன்ன ஏதாவது உங்களுக்கு புரிஞ்சிச்சு அண்ட் ஏதாவது உங்களுக்கு வந்து ரிலேட் பண்ணிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா அதை கமெண்ட்ல வந்து சொல்லிட்டு போங்க. அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஃபேமிலிக்கு இந்த விஷயம் தெரியணும்னு சொல்லிட்டு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிட்டு அவங்களையும் வந்து பார்க்க சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோ கொஞ்சம் லைக்கை போட்டுருங்க. அதுக்கடுத்து நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு மணி வரும், அதே வந்து அடிச்சிருங்க. ஸோ நான் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் டாடா.